மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமண விருந்து சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. தங்கள் வீட்டு விருந்தை பற்றி பெருமையுடன் சிவனிடம் பெண் வீட்டார் பேசினர். சிவன் அவர்களிடம், எனது கணங்களில் ஒருவனான இந்த குண்டோதரனுக்கு முதலில் விருந்து வையுங்கள் என்றார். விருந்தை மருந்தைப் போல ஒரே வாயில் மென்றுவிட்டான் குண்டோதரன். பெண் வீட்டார் திகைத்தனர். இந்த குண்டோதரன் தின்றது போதாதென்று இன்னும் கேட்கிறானே, மற்றவர்களை எப்படி சமாளிக்கப் போகிறோம் என வெட்கி இறைவனை சரணடைந்தனர். திருமண வீட்டில் பெருமை பேசக்கூடாது, அரண்மனையில் வசித்தாலும் அகந்தை கூடாது என்பது இச்சம்பவம் தரும் தத்துவம். சிவன் அன்னபூரணியை அழைத்தார். அவள் கொடுத்த உணவை சாப்பிட்டுவிட்டு ஆறு, குளம், ஏரிகளில் உள்ள தண்ணீரை எல்லாம் குடித்து முடித்தான் குண்டோதரன். அப்படியும் தாகம் தீராததால் ஈசன் தன் சடை முடியிலிருந்து கங்கையிடம் மதுரை நகரில் பாய்ந்தோடுமாறு கட்டளையிட்டார். குண்டோதரன் அந்த நீரை குடித்து தாகத்தை தீர்த்து கொண்டான். இதுவே வைகை நதி ஆனது. கங்கை பாய்ந்ததால் வைகையில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. எனவே அது புண்ணிய நதியாக மாறியது.